ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாத்தாவிலிருந்து ஒவ்வொரு மகா ஆத்மாவும் சொல்லி வந்த தன்னுடைய அலௌகிக கதையை பற்றி தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகான் ஆத்மா இப்பொழுது பிரம்மகுமாரியுடைய ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தில் முக்கிய பொறுப்பாளராக இருக்கின்றார். இவர் ஏற்கனவே லண்டனில் நிறைய சேவை செய்திருக்கின்றார். பிரம்மகுமாரி மூத்த ராஜயோகினி ஜெயந்தி சகோதரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்து கிட்டத்தட்ட எட்டு வயதிற்கும் பொழுது இந்த யஜ்யத்தினுடைய அறிமுகம் கிடைத்தது. பிறகு அவர் பள்ளி படிப்பை லண்டனில் முடித்துவிட்டு விடுமுறை நாட்களில் பூனே சிட்டிக்கு வந்தார். அங்கதான் பிறந்தார் அவரு. அங்க பிறக்கும் பொழுது பத்தொன்பது பத்தொன்பது வயசில் அங்க விடுமுறைக்கு வந்த பொழுது மம்மாவுடைய அறிமுகம் கிடைத்தது. அன்றிலிருந்து திரும்பவும் சரி இந்த யஜ்யத்தில் நிறைய சேவை செய்திருக்கிறார். வாருங்கள், அவர் என்ன சொல்ல போகிறார் கவனமுடன் கேட்டு நாமும் சரி இந்த ஈஸ்வரிய பிராப்தி அடைந்து பாபாவுடைய அனுபவத்தை செய்யலாம். வாருங்கள். லண்டனிலிருந்து பிரம்மகுமாரி ஜெயந்தி சகோதரி தன்னுடைய ஈஸ்வரிய அனுபவத்தினை இப்பொழுது நம்மிடம் சொல்ல போகின்றார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் முதல் முறையாக பாபாவை சந்தித்தேன். அப்பொழுது என்னுடைய வயது எட்டு. அந்த சமயத்தில் பாபா எனக்கு கிராண்ட் ஃபாதராக, அதாவது தாதாவாக எனக்கு தென்பட்டார். அது மட்டுமல்லாமல் அவருடைய ஆளுமை சரி, பர்சனாலிட்டி ஏற்கனவே பார்த்தோம், அவருடைய ஆளுமை மிகவும் பிரபாவம் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. பாபா புன்முறுவலித்துக் கொண்டே இனிமையான திருஷ்டி கொடுத்தார். அந்த ஜொலிப்பு இன்னமும் என்னுடைய புத்தியில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாமனுடைய சாகரவாணியில பாபா அந்த கலசத்தை பத்தி சொல்லியிருப்பார், ஞான கலசத்தை பத்தி சொல்லியிருப்பார் நிறைய. அந்த புத்தி தான் ஞான கலசம். அதற்கு பிறகு நாங்கள் லண்டன் சென்று விட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நான் தாதி ஜானகியுடன் பூனாவிலிருந்து பாபாவை சந்திக்க மதுபன் வந்தேன். மதுபன் வந்தவுடனே எனக்கு நான் என் வீட்டிற்கு வந்துவிட்டேன் என்று எனக்கு தோன்றியது. பாண்டபவன் பற்றி சொல்கின்றார்.
நான் முரளி வகுப்பில் அமர்ந்திருந்த பொழுது, மகளே வெளிநாட்டில் சென்று சேவை செய்வாயா, டீச்சராகி ஞானம் சொல்லுவாயா என பாபா எனக்கு கேட்டார். அங்கு உன்னை கேட்பார்கள். என்ன கேட்பார்கள்? இந்த ஞானம் எங்கு கிடைத்தது அப்படி என்று. அப்பொழுது நீ என்ன சொல்ல வேண்டும்? நீங்கள் இந்த ஞானமானது மவுண்ட் அபுலிருந்து கிடைத்தது மற்றும் பரமாத்மா சிவன் வந்து சொல்கின்றார் என்ற மறுமொழிப்பளிர்களானால் அவர்கள் மிகவும் ஆச்சரியப்படுவார்கள். டிரான்ஸ்லேஷன். பாரதத்திலிருந்து நாங்கள் மீண்டும் லண்டனுக்கு திரும்பி வந்தவுடன் சில மனிதர்கள் சிறப்புரையாற்ற அழைத்தார்கள். பேசி முடித்தவுடன் இந்த ஞானம் உங்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது என அவர்கள் கேட்டார்கள். நான் மவுண்ட் அபில் இந்த ஞானம் கிடைத்தது அப்படி என்றேன். அந்த காட்சி அன்று பாபா கூறிய அதே காட்சி என் முன்னால் வந்தது. அதே போல ஒரு நாள் மதுபனில் இரவு வகுப்பில் அமர்ந்து இருந்தேன். பாபா வகுப்பிற்கு இடையே, மகளே ஏதேனும் வேண்டுமா, ஏதேனும் பொருள் அவசியப்பட்டதென்றால் பாபாவிடமிருந்து பெற்றுக் கொள்ளலாம் அப்படி என்று பிரம்மா பாபா சொன்னார். பாபாவுடைய யக்ஞத்தில் அனைத்தும் இருக்கிறது. என்ன வேண்டுமோ பாபாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்று சொன்னார். அந்த சமயத்தில் எனக்கோ எப்படி ஒரு அம்மா தன் குழந்தைகளை பார்த்து கொள்வாரோ அவ்வாறு எனக்கு அந்த சமயத்தில் தோன்றியது. இப்படியாக பாபாவுடைய அம்மாவுடைய ரூபத்தையும் பார்த்தேன். ஏனென்றால் மம்மா சிறிது காலத்திற்கு முன் அறுபத்தாறாம் ஆண்டு சொல்ற அந்த விஷயம், அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மம்மா சரீரம் விட்டார். அப்பதான் மம்மா தன்னுடைய சரீரத்தை தியாகம் செய்திருந்தார். அந்த சமயத்துல பாபா அம்மாவுடைய ரூபத்தை தாரணை செய்திருந்தார். அதன் கூடவே சூட்சும ரூபத்தில் பாபா எங்களை தன்னுடையவராக ஆக்கியிருந்தார். அதுவும் எப்படி? அம்மாவுடைய அழகான ரூபமாகவே இருந்தது. அப்பாவின் ரூபத்தில் எதிர்காலத்தினை எந்த விதமாக தலை சிறந்ததாக மாற்ற வேண்டும் அப்படி என்று அதற்காக தூண்டுதல் பாபா கொடுத்து கொண்டே இருந்தார். எப்படி? ஆசிரியர் ரூபத்தில் பாபா முன் வந்தாலே மிகவும் அதிக கவர்ச்சி ஏற்பட்டது. முரளி கேட்க வேண்டும் அப்படி என்று. முரளியில் என்னவெல்லாம் விஷயங்கள் புரிந்து கொண்டேனோ அவற்றை மனதில் இருத்தி கொண்டேன்.
சத்குருவாகி பாபா திருஷ்டி கொடுத்தால் நான் ஆத்மா வதனத்தில் பறந்து விட்டேன், அந்த பார்வையால் நான் திருப்தி அடைந்து விட்டேன் அப்படி என்று இந்த பாக்கிய விதாதா மூலமாக மூத்த ராஜயோகினி ஜெயந்தி அவர்கள் நம்மிடம் தன்னுடைய அலௌகிக்க விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்படியாக அனைத்தும் தெரிந்த பாபாவிற்கு என்னுடைய எதிர்காலம் தெரிந்தே இருந்தது. அதனால் பாபா தன்னுடைய அலௌகிக்க மடியில் அமர வைத்து உயர்ந்ததாக ஆக்குவதற்காக தூண்டுதல் கொடுத்து தைரியத்தை நிரப்பிக் கொண்டே இருந்தார். பாபா சதா எனக்கு, மகளே நீங்கள் மிகுந்த சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். பாபா என்னை பற்றி உள்ளும் சரி வெளியிலும் சரி நன்கு அறிந்திருந்தார். நான் கூட பாபாவை அப்படிதான் பார்த்தேன். அடுத்ததாக அறுபத்தாறு போச்சு. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுடைய விஷயத்தை சொல்ல போகின்றார். அந்த வருடம் நான் பாபாவை சந்தித்த பொழுது, மகளே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டார். அதற்கு பாபா நான் சமர்ப்பணம் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். பாபா மிகவும் இனிமையான திருஷ்டி கொடுத்து இன்று இரவு பாபா அவருக்கு குட் நைட் சொல்ல வர வேண்டும் அப்படி என்று சொன்னார். இரவு வாசலிலே பாபா கட்டில் அமர்ந்திருந்தார். கூடவே சில தாதிகள் மற்ற சகோதர சகோதரிகளும் இருந்தார்கள். நானும் தாதி ஜானகியும் அங்கு போய் சேர்ந்தோம். பார்த்தால் அங்கு ஒரே ஒளியாக ஒளியாக ஜொலித்து கொண்டே இருந்தது. பாபாவுடைய கட்டிலுக்கு அருகே நறுமண மலர்கள் வைக்கப்பட்டிருந்தன. பாபா அனைவருக்கும் திருஷ்டி கொடுத்து கொண்டே இருந்தார். நான் பாபாவின் முன் வந்த பொழுது பாபா எனக்கு மலர் கொடுத்து திருஷ்டி கொடுத்து, திருஷ்டினா ஆத்ம பார்வையில் பார்க்கக்கூடியது, அதுதான் திருஷ்டி. அந்த திருஷ்டி கொடுத்த பொழுது காந்தம் ஆத்மாவாகிய என்னை தன் பக்கம் இழுத்து வதனத்தினுடைய புறம் பறக்கடித்து விட்டது. அப்படி எனக்கு அனுபவமானது அந்த சமயத்தில். நான் ஆத்மா ஒளி உலகில் சேர்ந்து விட்டேன், பாபா என்னை பரலோகிக்க உலகில் சேர்த்து விட்டார். இப்படியாக எனக்கு அனுபவம் ஆனது. சிறிது நேரத்திற்கு பிறகு இந்த சாகர உலகினுடைய உணர்வு வந்தது. பார்த்தால் பாபா மிக அன்பாக எனக்கு திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார்.
மகளே, பாபா ஏன் திருஷ்டி கொடுத்து கொண்டிருக்கிறார் என பாபா கேட்டார். அதற்கு தாதி ஜானகி தலையை அசைத்தவாறு ஜாடையில் எங்களுக்கு தெரியும் பாபா, இப்பொழுது இந்த பழைய உலகத்திலிருந்து இறக்க வேண்டும், பாபாவுடைய மடியில் அலௌகிக ஜென்மம் எடுக்க வேண்டும் அப்படி என்று சொன்னார். இப்படியாக என்னுடைய குழந்தைகள் மீது மனிதர்களுடைய பார்வை முற்றிலும் படவே கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்ல சொன்னார். பாபாவுடைய திருஷ்டினுடைய மகத்துவம் எனக்காக நினைவு சின்னமாகவே ஆகிவிட்டது. சத்குருவினுடைய திருஷ்டியானது என்னை திருப்தியாகி விட்டது. பாபாவுடைய சக்திசாலி அந்த இனிமையான அந்த அன்பு நிறைந்த அந்த திருஷ்டியானது ஆத்மாவாகி என்னை பரகடித்து விட்டது. இதற்கு பிறகு பாபா என்னை தீதியுடன் ஈஸ்வரிய சேவையில் அனுப்பிவிட்டார். நான் டில்லி சென்று கொண்டிருந்த பொழுது டில்லியில் குமாரிகளுக்கான பயிற்சி ஏற்பாடாகி இருந்தது. ஒரு வேளை பிடித்தால் அங்கு பயிற்சி எடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ நாங்கள் டில்லி அந்த கமலா நகர் சென்டருக்கு வந்த பொழுது அங்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தை, அதாவது பவனில் அந்த எடுத்து அதில் குமாரிகளுக்காக பயிற்சி ஏற்பாடாகி இருந்தது, ட்ரைனிங் சென்டர். அப்போ தெருவை கடந்து முன்னால் உள்ள அந்த கட்டிடத்திற்கு பயிற்சிக்காக செல்ல வேண்டும் என பாபாவுக்கு தெரிய வந்த பொழுது பாபா உடனே என்னுடைய மகள்கள் மீது கலியுக மனிதர்களுடைய பார்வை படவே கூடாது அப்படின்று, அதனால் அங்கு பயிற்சியை ரத்து செய்து விடுங்கள், நீங்கள் மதுபனிலேயே பயிற்சி திட்டமிடுங்கள் என சொல்லிவிட்டார். யாருடைய பார்வையும் குமாரிகள் மீது பட்டுவிடக் கூடாது என பாபாவுக்கு குமாரிகள் மீது எவ்வளவு கவனம் இருந்தது அப்படின்று தன்னுடைய அனுபவத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார் நம்மிடம். இப்படியாக குமாரிகள் அந்த கலியுக மனிதருடைய பார்வை படக்கூடாது அப்படின்று எவ்வளவு கவனமாக வளர்த்திருக்கிறார் அப்படின்னு பாருங்கள். இப்படியாக சதா மகள்களை பாதுகாப்பாக வைத்திருந்தார். அதற்கு பிறகு அவர் அன்பால் வளர்த்தார் எல்லோரையும் சரி. இந்த விஷயம் என் மனதில் பதிந்து விட்டது. அந்த சமயத்துல பாபா தேவலோகத்தினுடைய தேவ சொரூபமாக தென்பட்டார். நான் பாபாவை ஒருபொழுதும் முயற்சி செய்தவாறு பார்த்ததே கிடையாது. பாபா சதா சம்பூர்ண சுரூபத்தில் எனக்கு தெரிய வந்தார். அது சாகாரத்தில் இருந்தாலும் சரி, பாபா இங்கு இல்லவே இல்லை என்பது போலவே எனக்கு தோன்றியது. நான் நடந்து சென்ற பொழுதிலும் பரிசாகவே தென்பட்டார். அதுவும் சாதாரண பரிசாக கிடையாது, முற்றிலும் சிவபாபாவிற்கு அருகாமையில் இருப்பது போன்றே எனக்கு தோன்றியது.
இந்த சாகார மனிதர்களுடைய உலகத்தில் பாபா அந்த தேவலோகத்தினுடைய அந்த தேவ சுரூபத்திலே தென்பட்டார். இப்படியாக பாபா ஒவ்வொரு குழந்தையினுடைய நன்மையை யோசித்தார். அதாவது ஒவ்வொரு ஆத்மாவுடைய முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்படியாக பாபா நிரந்தரமாக அந்த ஆத்ம நிலையில் இருந்தார். இப்படியாக ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அந்த ஆன்மீக திருஷ்டி கொடுப்பார், எல்லோருக்கும் சரி. அதாவது அந்த ஆத்மாவுடைய தேகாபிமானம் விட்டு போக வேண்டும். தேக அப்படின்னா என்ன? என்னுடைய உடம்பு, என்னுடைய இது போல எல்லா உடம்பை சார்ந்ததாக இருக்கும். அது பேர் தான் தேக அபிமானம். அதன் கூடவே அந்த ஆத்மா அந்த ஆத்ம நிலையில் நிலைத்து விட வேண்டும். இந்த விசேஷத்தன்மை பாபாவில் நான் பார்த்து விட்டேன். நாம் மற்ற எந்த முயற்சி செய்கின்றோமோ இல்லையோ, ஆனால் ஆத்ம ஸ்மிருதியில் இருப்பதற்காக, அந்த ஆத்மீக நிலையில் இருப்பதற்கான முயற்சி செய்து கொண்டிருப்போமானால் விரைவில் பாபாவுக்கு அருகில் சேர்ந்து விடுவோம் அப்படி என்று எனக்கு பல முறை தோன்றிக் கொண்டே இருந்தது. இப்படியாக இன்னொரு ஒரு அழகான விஷயத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். ஒரு முறை இந்த விஷயம் நான் பாபாவுடன், அதாவது பேட்மிண்டன் விளையாடி கொண்டிருந்தேன். விளையாடி கொண்டிருக்கும் பொழுது பாபா நின்று, மகளே, நீ யாருடன் விளையாடி கொண்டிருக்கின்றீர்கள் தெரியுமா அப்படின்னு எனக்கு கேட்டார். பாபாவுடன் சர்வசக்திவான் சிவனும் இருக்கிறார் என்பது உடனே என் நினைவிற்கு வந்தது. பரமாத்மாவும் குழந்தைகளோடு குழந்தையாகி சாதாரணமான விதத்தில் விளையாடவும் செய்கின்றார் என்பது மனிதனை தொடக்கூடிய ஒரு விஷயமாகும். அப்பொழுது பாபா சொன்னார், இன்று குழந்தைகளுடன் பாபா சாப்பிடுவார். அதாவது மொத்தமாக எட்டு அல்லது பத்து சகோதர சகோதரிகளை தன்னுடன் சாப்பிட வைத்தார். பாபா ஒரு புறம் அமர்ந்திருந்தார். நாங்களும் அனைவரும் பாபாவிற்கு முன் அமர்ந்திருந்தோம். இப்படியாக பாபா கூறிக்கொண்டே இருந்தார். பாருங்கள் குழந்தைகளே, இந்த விதமான வாய்ப்பு சத்தியுகத்தில் கூட கிடைக்காது. சிவபாபா உடம்பில் இருக்கின்றார். இப்பொழுது சர்வசக்திவான் அப்பாவுடன் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாம் அவ்வளவு பாக்கியசாலி. அந்த ஞான கடல், அந்த அன்பினுடைய கடல் அப்பாவுடன் இந்த நேரத்தில் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம் அப்படின்று அழகான அந்த வர்ணனையை நம்மிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். எவ்வளவு அழகாக இருக்கிறது பாரு இந்த காட்சி.
இப்படியாக இந்த விஷயம் போக இன்னொரு விஷயத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். ஒரு நாள் இஸ்டியால், அதாவது நான்கு தாமத்தில் ஒரு இடம்தான் இஸ்டியால். அந்த இஸ்டியாலுக்கு வெளியே அமர்ந்து நான் சில சேவைகள் செய்து கொண்டிருந்தேன். பாபா அறைக்கு வெளியே வந்தார். ஏரோப்ளேன், அதாவது ஒரு கட்டிடத்தின் பெயர், அந்த பக்கம் செல்லலா ஆனார் அவர். எனக்கும் ஜாடை காண்பித்தார். என்ன ஜாடை? நான் ஓடி சென்று பாபாவோடு சேர்ந்து கொண்டேன். பாபா என் கையை பிடித்தார். நடந்து கொண்டே நடக்க ஆரம்பித்தார். அங்கு சென்று பார்த்தால் தாதி, தீதி மற்ற சகோதர சகோதரர்களுடைய மீட்டிங் நடந்து கொண்டிருந்தது. நான் வெட்கப்பட்டு கொண்டே உள்ளே வர விரும்பவில்லை. ஆனால் பாபா என்னை அங்கு கூட்டி சென்றார். பாபா தன்னுடைய இடத்தில் சென்று அமர்ந்தார். என்னையும் அமர்வதற்கான ஜாடை காட்டினார். பிறகு நான் பின்னால் சென்று அமர்ந்து விட்டேன். அங்கே பெரிய தாதிகள் மற்ற சகோதர சகோதரிகளுடைய உரையாடல்களை கேட்கும் ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இது போன்ற மீட்டிங்கில் அமர்வதற்கான வாய்ப்பை பாபா கொடுத்தார். அதை என்னுடைய பாக்கியமாக நான் நினைக்கின்றேன். யார் சேவைக்கு நிமித்தமாவார்கள், யார் அலுவல்களை பார்த்து கொள்வார்கள் என பாபா எதிர்காலத்தை தெரிந்திருந்தார். அந்த நாள் எனக்காக நினைவு சின்னமா ஆகிவிட்டது. இப்படியாக தன்னுடைய அனுபவத்தினை மூத்த ராஜயோகினி ஜெயந்தி பெகன் நம்முடன் பகிர்ந்து கொண்டே இருக்கின்றார். இப்படியாக பல விஷயங்கள் கற்றுக்கொள்ள கிடைத்தது. இன்று கூட பல பிரச்சனைகள் வருகின்றன. அதாவது என்னுடைய சம்ஸ்காரங்கள் கூட வருகிறது. ஆனால் ஆத்மாவாகி எனக்கு பாபா ஏதாவது சாதுரியத்தோடு அனைத்து விஷயங்களிலும் கடந்து பறந்து சேவைக்காக நிமித்தமா ஆக்கிவிடுகின்றார். அந்த மாதிரி நேரங்களில் பாபா சக்திசாலி திருஷ்டி கொடுத்து எனக்குள் சக்தி நிறுத்தி விடுகின்றார். இது பாபாவுடைய அதிசயம்தான். அதனுடைய ஆதாரத்தில் தான் என்னுடைய இந்த வாழ்க்கை இவ்வளவு தலை சிறந்ததாகவும் உயர்ந்ததா ஆகிவிட்டது. இது எனக்காக முழு கல்பத்தினுடைய பாக்கியமாக்கிவிட்டது அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்படியாக இன்னொரு ஒரு விஷயத்தை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். அது என்ன விஷயம்? எனக்கு ஒரு பிரச்சனை நினைவுக்கு வருகின்றது. அப்பொழுது எனக்கு வயது பத்து இருக்கும். அப்போ நாங்கள் லண்டனில் இருந்தோம். அப்பொழுது ஒரு நாள் ஒரு ஏர்மெயில் வந்தது. அதாவது பார்சல் திறந்தால் அதில் ஆபுஸ் மாம்பழங்கள் இருந்தன. ஆபுஸ் மாம்பழங்கள் இருந்தன. எங்களுக்கும் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது.
பாரத்திலிருந்து யார் இந்த மாம்பழங்களை அனுப்பியிருப்பார்கள்? எங்களுடைய லௌகிக உண உறவினர்களோ இன்று வரை எங்களை நினைத்து கூட பார்த்ததில்லை. ஆனால் அந்த நேரம் சாகார் பாபா மும்பையில் இருந்தது எங்களுக்கு தெரிய வந்தது. மாம்பழம் சாப்பிடும் பொழுது சிறு குழந்தைகளாகிய எங்கள் நினைவு வந்திருக்கின்றது. பாபா மிகவும் அன்புடன் நல்ல நல்ல மாம்பழங்களை பொறுக்கி எடுத்து பார்சல் மூலமாக அனுப்பியிருக்கின்றார். என்னுடைய மனதோ ஆனந்தம் அடைந்து விட்டது. இவ்வளவு அன்பு யார் செய்வார்கள்? அந்த சமயத்தில் லண்டனில் மாம்பழத்தின் பெயர் அடையாளமே கிடையாது. ஆனால் பாபா எங்களை மிகுந்த அன்புடன் நினைவு கூர்ந்தார். அந்த காட்சி எனக்கு ஒருபொழுதும் மறக்கவே மறக்காது. இப்படியாக தன்னுடைய அலௌகிக கதையை லண்டனிலிருந்து ஜெயந்தி சகோதரி தன்னுடைய அலௌகிக கதையை கூறி முடித்து விட்டார். இப்படியாக தன்னுடைய வாழ்க்கை எப்படி உயர்ந்ததா ஆக்கியிருக்கிறார். சிவபாபா, பிரம்மா பாபா, மம்மா அவர்கள் எல்லோருடையும் எப்படி ஆக்கியிருக்கின்றார் பாருங்கள். அது போலத்தான் சரி நாமும் சரி பாபாவின் மேல் நிச்சய புத்தி உடையவராகி ஒவ்வொரு நன்மை இந்த சங்கமுகத்தில் இருக்கிறது அப்படின்னு நாம் புரிந்து கொண்டு இந்த ஈஸ்வரிய விஸ்வவித்யாலய வித்தியாலயத்தில் நாம் முழுமையாக சமர்ப்பணமாகி பாபாவிற்கு எப்படி ஜெயந்தி பேகன் இருந்தாரோ அதுபோல சரி நாமும் சரி எல்லோருக்கும் அன்பு கொடுக்க வேண்டும், ஞானத்தை சொல்ல வேண்டும். இப்படியாக இந்த கதை மூலமாக நாம் புரிந்து கொண்டு விட்டோம். அச்சா, இன்னொரு மகான் ஆத்மாவை பிறகு நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாத்தாவிலிருந்து ஒவ்வொரு மகா ஆத்மாவும் சொல்லி வந்த தன்னுடைய அலௌகிக கதையை பற்றி தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகான் ஆத்மா இப்பொழுது பிரம்மகுமாரியுடைய ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தில் முக்கிய பொறுப்பாளராக இருக்கின்றார். இவர் ஏற்கனவே லண்டனில் நிறைய சேவை செய்திருக்கின்றார். பிரம்மகுமாரி மூத்த ராஜயோகினி ஜெயந்தி சகோதரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்து கிட்டத்தட்ட எட்டு வயதிற்கும் பொழுது இந்த யஜ்யத்தினுடைய அறிமுகம் கிடைத்தது. பிறகு அவர் பள்ளி படிப்பை லண்டனில் முடித்துவிட்டு விடுமுறை நாட்களில் பூனே சிட்டிக்கு வந்தார். அங்கதான் பிறந்தார் அவரு. அங்க பிறக்கும் பொழுது பத்தொன்பது பத்தொன்பது வயசில் அங்க விடுமுறைக்கு வந்த பொழுது மம்மாவுடைய அறிமுகம் கிடைத்தது. அன்றிலிருந்து திரும்பவும் சரி இந்த யஜ்யத்தில் நிறைய சேவை செய்திருக்கிறார். வாருங்கள், அவர் என்ன சொல்ல போகிறார் கவனமுடன் கேட்டு நாமும் சரி இந்த ஈஸ்வரிய பிராப்தி அடைந்து பாபாவுடைய அனுபவத்தை செய்யலாம். வாருங்கள்.
லண்டனிலிருந்து பிரம்மகுமாரி ஜெயந்தி சகோதரி தன்னுடைய ஈஸ்வரிய அனுபவத்தினை இப்பொழுது நம்மிடம் சொல்ல போகின்றார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் முதல் முறையாக பாபாவை சந்தித்தேன். அப்பொழுது என்னுடைய வயது எட்டு. அந்த சமயத்தில் பாபா எனக்கு கிராண்ட் ஃபாதராக, அதாவது தாதாவாக எனக்கு தென்பட்டார். அது மட்டுமல்லாமல் அவருடைய ஆளுமை சரி, பர்சனாலிட்டி ஏற்கனவே பார்த்தோம், அவருடைய ஆளுமை மிகவும் பிரபாவம் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. பாபா புன்முறுவலித்துக் கொண்டே இனிமையான திருஷ்டி கொடுத்தார். அந்த ஜொலிப்பு இன்னமும் என்னுடைய புத்தியில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாமனுடைய சாகரவாணியில பாபா அந்த கலசத்தை பத்தி சொல்லியிருப்பார், ஞான கலசத்தை பத்தி சொல்லியிருப்பார் நிறைய. அந்த புத்தி தான் ஞான கலசம். அதற்கு பிறகு நாங்கள் லண்டன் சென்று விட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நான் தாதி ஜானகியுடன் பூனாவிலிருந்து பாபாவை சந்திக்க மதுபன் வந்தேன். மதுபன் வந்தவுடனே எனக்கு நான் என் வீட்டிற்கு வந்துவிட்டேன் என்று எனக்கு தோன்றியது. பாண்டபவன் பற்றி சொல்கின்றார். நான் முரளி வகுப்பில் அமர்ந்திருந்த பொழுது, மகளே வெளிநாட்டில் சென்று சேவை செய்வாயா, டீச்சராகி ஞானம் சொல்லுவாயா என பாபா எனக்கு கேட்டார். அங்கு உன்னை கேட்பார்கள். என்ன கேட்பார்கள்? இந்த ஞானம் எங்கு கிடைத்தது அப்படி என்று. அப்பொழுது நீ என்ன சொல்ல வேண்டும்? நீங்கள் இந்த ஞானமானது மவுண்ட் அபுலிருந்து கிடைத்தது மற்றும் பரமாத்மா சிவன் வந்து சொல்கின்றார் என்ற மறுமொழிப்பளீர்களானால் அவர்கள் மிகவும் ஆச்சரியப்படுவார்கள். டிரான்ஸ்லேஷன். பாரதத்திலிருந்து நாங்கள் மீண்டும் லண்டனுக்கு திரும்பி வந்தவுடன் சில மனிதர்கள் சிறப்புரையாற்ற அழைத்தார்கள். பேசி முடித்தவுடன் இந்த ஞானம் உங்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது என அவர்கள் கேட்டார்கள். நான் மவுண்ட் அபில் இந்த ஞானம் கிடைத்தது அப்படி என்றேன். அந்த காட்சி அன்று பாபா கூறிய அதே காட்சி என் முன்னால் வந்தது. அதே போல ஒரு நாள் மதுபனில் இரவு வகுப்பில் அமர்ந்திருந்தேன். பாபா வகுப்பிற்கு இடையே, மகளே ஏதேனும் வேண்டுமா, ஏதேனும் பொருள் அவசியப்பட்டதென்றால் பாபாவிடமிருந்து பெற்றுக் கொள்ளலாம் அப்படி என்று பிரம்மா பாபா சொன்னார்.
பாபாவுடைய யக்ஞத்தில் அனைத்தும் இருக்கிறது. என்ன வேண்டுமோ பாபாவிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார். அந்த சமயத்தில் எனக்கோ எப்படி ஒரு அம்மா தன் குழந்தைகளை பார்த்து கொள்வாரோ அவ்வாறு எனக்கு அந்த சமயத்தில் தோன்றியது. இப்படியாக பாபாவுடைய அம்மாவுடைய ரூபத்தையும் பார்த்தேன். ஏனென்றால் மம்மா சிறிது காலத்திற்கு முன் அறுபத்தாறாம் ஆண்டு சொல்ற அந்த விஷயம், அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மம்மா சரீரம் விட்டார். அப்பதான் மம்மா தன்னுடைய சரீரத்தை தியாகம் செய்திருந்தார். அந்த சமயத்துல பாபா அம்மாவுடைய ரூபத்தை தாரணை செய்திருந்தார். அதன் கூடவே சூட்சும ரூபத்தில் பாபா எங்களை தன்னுடையவராக ஆக்கியிருந்தார். அதுவும் எப்படி அம்மாவுடைய அழகான ரூபமாகவே இருந்தது. அப்பாவின் ரூபத்தில் எதிர்காலத்தினை எந்த விதமாக தலை சிறந்ததாக மாற்ற வேண்டும் அப்படி என்று அதற்காக.